பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கின்ற முறை அது மட்டும் கேட்டிருக்காங்க. அப்படி மேலும் விளக்கம் வேணும்னா கீழே எபிசோட் லிங்க் கொடுக்குறேன், அது ஃபுல்லாக பார்த்துக்குங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது விடிக்காத்தால் பண்ணணும். நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன், ஒரே ஒரு நாள் செஞ்சால் போதும்னு சொல்கிறேன். நேற்று கூட ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி, ஆனால் தினமும் காலையில் பண்ணணுமா, எத்தனை நாளைக்கு பண்ணணும்னு கேட்குறாங்க. அந்த எபிசோடை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகளே வராது. ஒரே ஒரு நாள் தான், ஒரு நாள் காலையில் 3 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ஜம்முன்னு பாபாவுக்கு ஒரு விளக்கேற்றி கோலமெல்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டு ஜம்முன்னு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு 3 விளக்குகள் வேணும். அந்த 3 விளக்குகளும் 3 திசை நோக்கி எரியணும்னு சொல்லியிருக்கோம். தெற்கு பக்கம் எரிய விடக்கூடாது, கிழக்கு, மேற்கு, வடக்கு தீபங்கள் எரியிற மாதிரி வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதி போட்டு ஒரு பிரசாதம் வச்சுட்டு ஸ்தவன மஞ்சரி ஃபுல்லாக ஒலிக்க விடுங்கள், இல்லை கூடவே படிங்க. கிட்டத்தட்ட 38 நிமிஷம் ஆகும். ஸ்தவன மஞ்சரி முடிஞ்ச பிறகு பாபாவுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தியோ நெய் தீப ஆரத்தியோ காமிச்சிட்டு பூஜையை முடிச்சிருங்க. ஞாபகமாக உதி கலந்த தண்ணீரை குடியுங்கள். இந்த உதி கலந்த தண்ணி ஒரு வேண்டுதலுக்காகன்னா அவங்க மட்டும் குடிங்க, குடும்பத்தோட நலனுக்காகனா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் குடிங்க. பிரசாதத்தை கண்டிப்பாக சாப்பிட்ருங்க, சாப்பிடாம பிரசாதத்தை வைக்காதீங்க. பிரசாதம் சாப்பிடாமல் வச்சிங்கன்னா பூஜை பண்ண பலனே போச்சு. இந்த பூஜைக்கு இல்லை, எல்லா பூஜைக்குமே சொல்கிறேன். கடவுளுக்கு, இறைவனுக்கு, பாபாவுக்குன்னு நம்ம பிரசாதம் வச்சிட்டோம்னா அந்த பிரசாதங்களை நம்ம உட்கொள்ள வேண்டும். பிரசாதம் இல்லைங்களா, பாபாவின் பிரசாதம் அது எவ்வளோ பெரிய பொக்கிஷம் நமக்கு, அதை நம்ம சாப்பிடணும் நம்ம. அவ்வளோதான் பிரம்ம முகூர்த்த பூஜை. எத்தனை கோரிக்கை வேணால் வச்சுக்கோங்க பாபாட்ட. பாபாவுக்கு தெரியும் நமக்கு எது அவசியம் எது அவசியம் இல்லைன்னு தெரியும். அவர் கொடுக்க மறுக்கிறாருன்னா அது யாரும் கொடுக்கவும் முடியாது. அவர் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டாருன்னா அதை யாரும் தடுக்கவும் முடியாது. அதுதான் பாபாவோட அருள். பிரம்ம முகூர்த்த பூஜையும் சரி, 5 விளக்கு பூஜையும் சரி, சகோதரிகள் வந்து நிறையா பேர் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
அருளை மாறி பொழிந்து கொண்டே இருக்கிறார் பாபா. விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.